Welcome to Face Master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தியானவங்க. அதே மாதிரி செங்கோட்டையன் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். ஸோ ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் எடப்பாடி பழனிசாமி அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து தூக்கி விட்டார். ஸோ இப்போ அவர் வந்து எம்எல்ஏ பதவி ராஜினாமா பட்டு விஜய் கட்சியில் இணைய போகிறதா தகவல் இருக்குது. இதே மாதிரி தான் தங்கமணியும் ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. இவருமே பார்த்தீங்கன்னா வேற திமுக பேர்லாம் மட்டும் ஒரு மனநிலையில் இருக்கதா தகவல் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் கட்சி ஆரம்பித்தா ஓபிஎஸ் பின்னாடி போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ அம்மா மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஆதரவு தந்தவர் வந்து தங்கமணி. இது மறைமுகமாகவே பார்த்தீங்கன்னா ஆதரவு தந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தங்கமணிக்கும் நெருங்கிய உறவினராக இருந்தாலுமே தங்கமணியும் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காரு. ஸோ சீனியர்கள் எல்லாம் ஓரம் கட்டிகிட்டே வராரு. இப்போ 5 முன்னாள் அமைச்சரை போய் பேசுனாங்க ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதில் செங்கோட்டையும் இடம்பெற்றிருந்தாரு. ஆனால் மித்த 4 பேர் பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆயிட்டாங்க. செங்கோட்டையன் எதிர்த்து செங்கோட்டையன் நீக்கிட்டாங்க. அந்த 4 பேருமே அமைதியாகவே இருக்காங்க இன்னும் வரைக்குமே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது உள்ளடி வேலை மாதிரி தான் இருக்குன்றாங்க. ஏன்னா இப்போ செங்கோட்டையை நீக்கின அப்புறம் அடுத்த சீனியர் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி வராரு. அதே மாதிரி CV Shanmugam வர்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்துக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன் வாங்கிட்டே போகிற மாதிரி இருக்குது. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட சீனியர்னால எடப்பாடிக்கு அடுத்த லெவலாக சீனியராக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இருந்தார். இப்போ இல்லைன்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திமுகவுக்கு போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ ஓபிஎஸ் கட்சி ஆரம்பிக்கும் பட்சத்தில் இப்போ ஓபிஎஸ் கட்சிக்கு போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி முன்னாள் சபாநாயகர் தனபாலுமே பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ அவரையும் பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கலன்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அவருமே ஒரு அதிருப்தியில் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ அதிமுகவில் பெரும்பான்மையான சீனியர்கள் ஒரு அதிருப்தியை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொதுக்குழுவில் வெளிப்படுத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் ஒரு 50 தொகுதியை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் டிடி தினகரனும் மிகப்பெரிய லெவலில் வந்து ஓட்டை பிரிப்பாங்க. அதனால அதிமுக மிகப்பெரிய லெவலில் அடி வாங்குன்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.